நீங்கள் ஒரு பர்சனை நினச்சி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும் பொழுது அல்லது telepathy பண்ணும் பொழுது நீங்கள் யாரை நினச்சி மேனிஃபெஸ்டேஷன் telepathy எல்லாம் ஃபாலோ பண்ணீங்களோ அந்த பர்சனுக்கு என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் தோன்றும், எந்த ஸ்டேஜில் அந்த பர்சன் நம்மளை காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மொத்த விளக்கத்தையும் தான் இந்த வீடியோவின் மூலமாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த சந்தேகத்தை என்னுடைய பர்சனல் கிளாஸில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எக்கச்சக்கமான பேர் அடிக்கடி என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் அவங்க எல்லாருக்குமே இந்த விளக்கத்தை கொடுத்துருக்கேன். இன்றைக்கி சப்ஸ்கிரைபர்ஸான உங்கள் எல்லாருக்கூடையும் இந்த ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கலாம். நீங்களும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த சந்தேகம் இந்த ஒரு வீடியோவின் மூலமாக உங்களுக்கு கிளியர் ஆகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டு வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் இப்போது ஒரு நபரை லைஃப்பில் திரும்பவும் கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மன அழுத்தமாக இருக்கவே கூடாது. நீங்கள் மன அழுத்தத்தோட ஒரு வேளை மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும் பொழுது உங்களுடைய பர்சனுக்கு என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் தோன்றும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். நீங்கள் மன அழுத்தம் இருக்குது, இப்போ ப்ரெசண்ட்டில் என் பர்சன் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இப்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, அவங்க நிச்சயமாக வரணும் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னால் இந்த நேரத்தில் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணினால் உங்கள் பர்சனுக்கு மூட் ஸ்விங் வரும். அதாவது சம்டைம்ஸ் நீங்கள் நல்லவங்க, உங்ககிட்ட திரும்ப போகணும் அப்படின்னு சொல்லி உங்கள் பர்சனுக்கு தோணும். அவள் எனக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கா, அவளை நம்ம ஏன் ஒதுக்கி வச்சுட்டோம், மறுபடியும் போகணும் அப்படின்னு தோணும். பட் இன்னும் கொஞ்ச நேரத்தில், அதாவது ஒரு 2-3 நிமிஷத்துலேயே, அது ரொம்ப நேரம்லாம் இருக்காது, புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நல்லவங்க தான், உங்ககிட்ட போகணும் அப்படிங்கிற அந்த தாட் ரொம்ப நேரம்லாம் இருக்காது, ஒரு 2-3 நிமிஷம்தான் இருக்கும். உடனே அவங்களுக்கு ஒரு கிராஸ் கொஸ்டின் ஒன்று உருவாகும். நீங்கள் என்ன மாதிரியான மன அழுத்தம்லாம் கொடுத்தீங்க, உங்ககிட்ட போனால் என்ன மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் திரும்பவும் நடக்கும், அந்த பிரச்சனைகளெல்லாம் என்னால் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியம் இருக்கா, முன்னாடி இருந்த மாதிரியே அவங்க இப்போவும் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் நான் போய் யூஸ் இல்லை இல்லையா, அவங்க என்னை மதிக்க மாட்டாங்க இல்லையா, அவங்க என்னை வந்து ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபியர் ஒன்று உங்கள் பர்சனுக்கு அடுத்த 2-3 நிமிஷத்துக்குள்ளேயே உருவாகிடும். இது ஏன் ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்ல விஷயம் தோணுச்சு, 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் பண்ண கெட்ட விஷயங்களெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு, ஏன் இது இப்படி நடக்குது அப்படின்னு சொன்னால், because நீங்கள் டிப்ரெஷன் ஆகும் பொழுது, ஓகேங்களா, ஐயோ என் பர்சன் ரொம்ப நல்லவங்கன்னு இந்த இடத்துல 1000 கிலோமீட்டருக்கு நீங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, அவங்க உங்களை தாண்டி 1000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தாலும் சரி, உங்கள் பர்சன் திரும்பி வருவாங்களா வரமாட்டாங்களா, கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா, இந்த யூனிவர்ஸ் எல்லாம் உண்மைதானா கொண்டு வந்து சேர்க்குமா, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் எல்லாம் உண்மைதானா கொண்டு வந்து சேர்க்குமா சேர்க்காதா, நிறைய பேருக்கு ரிசல்ட் கிடைக்கும், எனக்கு கிடைக்குமா, எனக்கும் மிராக்கள் நடந்தால் நல்லா இருக்குமே, இந்த மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன், ஏக்கம் இதெல்லாம் உங்களுக்குள்ளேயும் கிராஸ் ஆகும் பொழுது அப்படியே உங்கள் பர்சனுக்கு உங்களை நினச்சாலே இனம் புரியாத ஒரு ஃபியர் ஒன்று உருவாக ஆரம்பிச்சிடும். ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான் அவங்க உங்களை பற்றி நல்ல விதமாக நினச்சாங்க. ஏன்னா அந்த 2 நிமிஷம் நீங்களும் இங்கே ஏதோ ஒரு மூலையில் இருந்தாலும் உங்கள் பர்சன் எனக்கு தான் இந்த நபர், என்னோட பர்சன் அப்படிங்கிற ஒரு ஹோப்பு உங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான கான்ஃபிடென்ட்டை க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படி பண்ணும் பொழுது கிராஸ் கொஸ்டின் உங்களுக்குள்ளேயும் வரும்போது உங்கள் பர்சனுக்கும் கிராஸ் கொஸ்டின் வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய மனசை நிலையானதாக மாற்றணும். டிப்ரெஷனில் இருந்துக்கிட்டு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிங்கன்னா ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் எப்போ ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப காலம் ஆகிடும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து டிப்ரெஷனில் இருக்கிறீங்க, பட் அவ்வளோக்கா டிப்ரெஷன் இல்லை, ஒரு பாதி அளவுக்கு பாசிட்டிவாகவும் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் பர்சன் கிட்டேருந்து கால் வரும், நிச்சயமாக கால் வரும். ஆனால் அந்த கால் ரெகுலர் காலாக இருக்காது. ஒரு மெசேஜ் வரும், ஆனால் அந்த மெசேஜ் உங்ககிட்ட பாசிட்டிவாக பேசுகிறதுக்காக இருக்காது, உங்கள் கூட சண்டை போடுறதுக்காக இருக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா நீங்கள் எதர்ச்சியாக மீட் பண்ணுவீங்க, ஆனால் அவங்க உங்களை பார்த்தோன்னே பயந்துக்கிட்டு ஓடிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ரிசல்ட்டை தான் உங்களால் பார்க்க முடியும். ஸோ முழுவதுமாக நீங்கள் பாசிட்டிவாக மாறி அதற்கு பிறகு நிலையாக இருந்து நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும் பொழுது அது ரிசல்ட்டை கொடுக்கும். பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல உங்கள் மனசு நிலையாக மாறும். ஓகேங்களா? அதுக்கு ஒரு வாரம் எடுத்துக்கோங்க, 10 நாள் எடுத்துக்கோங்க, ஒரு மாதம் கூட டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எண்ட் ஆஃப் the result எப்படி இருக்கணும்? பாசிட்டிவாக இருக்கணும். அது டெம்பரரியாக இருக்கக்கூடாது, பெர்மனண்ட்டாக இருக்கணும். அப்போது நீங்கள் ஒரு மாதமோ அல்லது 10 நாளோ டைம் எடுத்துக்கிட்டு உங்கள் மனசை நிலையானதாக ஸ்ட்ராங்காக எடுத்துக்கோங்க. அதற்கு பிறகு உங்களாலேயே கால்குலேட் பண்ண முடியும். முன்ன இருந்த மாதிரி மூட் ஸ்விங் உங்களுக்குள்ளேயும் இருக்காது. உங்கள் பர்சன் மேலே இருந்த கோபமெல்லாம் ரெடியூஸ் ஆகி படிப்படியாக குறைஞ்சு மன அழுத்தம் குறைஞ்சு உங்கள் பர்சனை பார்க்கணும் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஏக்கம் குறைஞ்சிரும்.
இதெல்லாம் குறைஞ்சதுக்கு பிறகு ஹோப், நம்பிக்கையானது இன்க்ரீஸ் ஆகும். அதற்கு பிறகு உங்கள் பர்சனுடைய நல்ல நினைவுகள் மட்டுமே உங்களுக்கு ரிப்பீட்டடாக ஞாபகம் வரும். அதே சேம் டைம் அந்த சைடில் இருக்கக்கூடிய உங்களுடைய பர்சனுக்கும் உங்களை பற்றின நல்ல நினைவுகள் உருவாக ஆரம்பிக்கும். அவங்களும் அந்த மூட் ஸ்விங் நல்ல மாதிரியும் கெட்ட மாதிரியும் திருப்பி திருப்பி யோசிச்சுட்டே இருந்தவங்க ஒரே ஸ்ட்ராங்கான மனநிலைக்கு வந்துடுவாங்க. நீங்கள் பண்ண கெட்ட விஷயங்களோ உங்கள் கூட இருந்த ட்ராமாஸ், ட்ரபிள்ஸ் எல்லாத்தையுமே அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணி உங்களை பற்றின நல்ல நினைவுகளுக்கு ஸ்ட்ராங்காக வந்துடுவாங்க. அப்படி உங்கள் பர்சனுக்கு நல்ல நினைவுகள் உருவாகும் போது உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் மிதக்கக்கூடிய பிரைன் வேவ்ஸ் சில மாற்றத்தை உருவாக்கும். உங்களால் உங்கள் பர்சன் மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உணர முடியும். அதற்கு சில அறிகுறிகளும் தோன்றும். எப்படின்னா ஃபுல்லாக பாசிட்டிவாக மாறிடுவீங்க. நான் இன்றைக்கி பாசிட்டிவாக இருந்தேன், நாளைக்கு நல்லா இல்லை, 2 நாள் நல்லா இருந்தேன், 4வது நாள் வந்து மோசமாயிட்டேன், அப்படி இல்லாமல் தொடர்ந்து ஒரு 21 நாட்களாவது நீங்கள் டோட்டலாக பாசிட்டிவாக மாறிடுவீங்க. என் லைஃப்பில் எல்லா நாளும் நல்ல நாள், ஏண்டா விடிஞ்சுது அப்படிங்கிற தாட் போய் அப்பாடா விடிஞ்சிருச்சு, இந்த நாள் எனக்கானது அப்படின்னு சொல்லி அந்த நாளை கொண்டாடுவீங்க. ப்ரெசண்ட்டில் இருப்பீங்க. இந்த மன அழுத்தத்தில் இருந்துக்கிட்டு எதையா ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டு எப்படா நடக்கும், எப்படிடா நடக்கும், அந்த ரூபத்தில் வருமா இல்லை இந்த ரூபத்தில் வருமா அப்படிங்கிற தாட்லாம் போய் ப்ரெசண்ட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அந்த டைமில் உங்களுடைய பர்சனுடைய முகமானது உங்களுக்கு நினைவுக்கு வரும், தெளிவாக நினைவுக்கு வரும். இதில் 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று, பாஸ்டில் நடந்த ஒரு குட் மெமரி இருக்கும். அந்த அழகான மெமரிஸ் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும். உங்கள் பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தது போலவும், உங்ககிட்ட ஃபோன் காலில் பேசினது போலவும், அவங்களுடைய குரலை நீங்கள் கேட்குறது போலவும் ஒரு விஷன் உருவாகும். நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருப்பீங்க அல்லது அமைதியாக ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருப்பீங்க. அந்த நேரத்தில் அது லைவ்ல நடக்கிற மாதிரி ஒரு விஷன் காட்சி ஒன்று உருவாகும். அப்படியெல்லாம் நடந்துச்சுல அப்படின்னு சொல்லி அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆப்ஷன் நம்பர் 2 என்ன அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் இப்போ ஒரு விஷயம் நடக்குது உங்களுக்கு, ஓகேங்களா, ஒரு சர்ப்ரைஸ் நடக்குது, ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுறீங்க, அந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணிடுறீங்க அல்லது ஒரு பர்சன்டேஜ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இதை என் பர்சன் கிட்ட ஷேர் பண்ணால் எப்படி இருக்கும், அவங்க எப்படி அதை எடுத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அபிப்பிராயம் ஒன்று புதுசாக க்ரியேட் ஆகும். அதாவது என் வாழ்க்கையில் இப்போ ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்குது, இந்த சந்தோஷமான விஷயம் என் லைஃப்பில் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த என் பார்ட்னர் கிட்ட ஷேர் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷன் போல் உங்களையே அறியாமல் உருவாகும். நீங்கள் உருவாக்க மாட்டீங்க, கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் உருவாக்க மாட்டீங்க. வாவ், நான் வந்து இதில் சக்ஸஸ் பண்ணிட்டேன், எனக்கு வந்து அனிமேஷனில் ஒர்க் கிடச்சிருச்சு, எனக்கு கூகுளில் ஒர்க் ஆகிடுச்சு, நான் வந்து இதில் சூப்பராக வந்து ஒரு இது பண்ண போகிறேன் அப்படிங்கும்போது அதை என் பார்ட்னர்கிட்ட ஷேர் பண்ணி அதுக்கு அவங்க என்ன மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுப்பாங்க, அவங்களோட வாய்ஸ் எப்படி இருக்கும், அவங்களோட மாடுலேஷன் எப்படி இருக்கும், அவங்க அதை எப்படி எடுத்துப்பாங்க அப்படிங்கும்போது மனசுக்குள்ளே ஒரு நிம்மதி உணர்வு உருவாகும். ஸோ இது உருவாயிடுச்சு அப்படின்னா அந்த நாள்ல இருந்து 10 நாளோ அல்லது 10 நிமிஷமோ அதுக்குள்ளே உங்கள் பர்சன் கிட்டேருந்து காலோ மெசேஜோ அல்லது இன்ஃபர்மேஷனோ அல்லது சைனோ நிச்சயமாக வரும். அன்னையிலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே உங்கள் பர்சன் திரும்பவும் உங்கள் லைஃப்பில் வந்து சேருவாங்க. உங்கள் கூடவே நிரந்தரமாக பெர்மனண்ட்டாக இருந்துடுவாங்க. இதை விட பெரிய அறிகுறி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தெரியப்படுத்தவே படுத்தாத அவ்வளோ ஸ்ட்ராங்கான அறிகுறி இதுதான். இது ரிலேஷன்ஷிப்க்கு மட்டும் இல்லை, மல்டிபிள் விஷயத்துக்கும் எல்லா விஷயத்துக்குமே இந்த மாதிரியான ஒரு விஷன் உருவாகும். மன அழுத்தம் இருக்காது, கேள்விகள் இருக்காது, எந்த விதமான சந்தேகங்களும் இருக்காது, எக்ஸ்பெக்டேஷனும் இருக்காது. பிளாங்காக இருப்பீங்க, ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு விஷன் உருவாகும். அந்த விஷன் உருவாயிடுச்சு அப்படின்னா உங்கள் பர்சனுக்கும் அந்த இடத்துல எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு அந்தாண்ட உங்கள் பர்சன் இருந்தாலும் சரி, உங்கள் பர்சனுக்கு உங்ககிட்ட போகணும், இந்த நாள் அவங்களுக்கு கால் பண்ணணும், இந்த நேரம் அவங்கக்கிட்ட போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிற தாட் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் மிதந்துட்டுருக்கக்கூடிய ரெண்டு பேருடைய பிரெயின் வேவ்ஸும் ஒன்றோடு ஒன்று மறுபடியும் இணையும் போது, மறுபடியும் மோதிக்கொள்ளும் பொழுது இந்த மாதிரியான விஷன் உருவாகும். இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், இது என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இல்லாமல் 3000க்கும் மேற்பட்ட என்னுடைய பர்சனல் கிளாஸில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ண ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி. ஸோ இந்த விஷனுக்கு காரணம் என்னன்னு சொன்னேன், ரெண்டு பிரைன் வேவ்ஸும், உங்களுடைய பிரைன் வேவ்ஸும் அவங்களுடைய பிரைன் வேவ்ஸும் ஏற்கனவே இணைஞ்சு ஒரு காலகட்டத்தில் நல்லா இணக்கமாக இருந்துச்சு. பட் ப்ரெசண்ட்டில் அது ரெண்டும் துண்டிச்சு போயிடுச்சு. துண்டிச்சு போனது மறுபடியும் இணையும் பொழுது உங்களுடைய பர்சனுடைய ஃபேஸ், அவங்களுடைய குரல், அவங்களுடைய அந்த ஃபீலிங்ஸ், அவங்க கூட இருக்கும் பொழுது இருந்த அந்த உணர்வுகள் எல்லாம் தத்ரூபமாக ப்ரெசண்ட்டில் நீங்கள் அனுபவிச்சா எப்படி இருக்குமோ அதே போல் உங்களுடைய விஷனில் உருவாகும். ஸோ இந்த அறிகுறி வந்துருச்சுனாலே நீங்கள் ஹாப்பியாக மாறிடுங்க. அதுதான் ரிட்டர்ன் சைன். ஸோ இதை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த அறிகுறி உங்களுக்கு தோன்றி இருக்கா, இதுக்கு முன்னாடி அதில் ரிசல்ட் கிடைச்சிதா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க. அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போல் ஏதாவது உங்களுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.